வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சத்தம் வள்ளியூர் அமர பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூன்ற மகா மந்திரத்தில் கௌமார நிறுத்தத்தை வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி முப்பத்தி ஐந்து அல்லில் நேரும் என துவங்கும் வள்ளியூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் வள்ளியூர் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தைய தானன தனதான தைய தானன தனதான அல்லில் நேரும் மின் அது தானும் அல்லதாகிய உடல் மாயை கல்லில் நேர் அவ்வழி தோறும் கையும் நானும் உலையலாமோ சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேலா வள்ளிமார் இரு புறமாக வள்ளி ஊருரை பெருமாளே சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேலா வள்ளிமார் இரு புறமாக வள்ளி ஊர் உரை பெருமாளே கல்லில் நேர் அவ்வழி தோறும் கையும் நானும் உலையலாமோ வள்ளி ஊருரை பெருமாளே கல்லில் நேர் அவ்வழி தோறும் கையும் நானும் உலையலாமோ வள்ளி ஊருரை பெருமாளே நானும் உலையலாமோ. வள்ளி ஊருரை பெருமாளே கல்லில் நேர் அவ்வழிதோறும் கையும் நானும் உலையலாமோ சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கிட விடும் வேளா வள்ளிமார் இருபுறமாக வள்ளிமார் இரு புறமாக வள்ளி ஊருரை பெருமாளே நானும் உலையலாமோ ஐயா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறை கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமான் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.